Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், என்ன தமிழ் தலைவாஸ் மேட்ச் இல்லையா, என்ன பேச போகிற அப்படிங்க. ஒன்றும் இல்லை. You Mumba you Mumba Puneri பல்தண்டை ஜெயிச்சிட்டாங்க forty three to twenty nine. அதனால் என்ன ஆச்சுன்னா நைன் வின்னு ஐம்பத்தோரு பாயிண்ட்டு தேர்ட் ரேங்கில் இருக்காங்க இப்போது பதினஞ்சு மேட்ச் விளையாடி. நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அவங்க தான் லீடில் இருந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீன் மூணு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. பங்கஜ் மொய்தே ஒரு சூப்பர் ரைடு எடுத்தார், அதனால் லீடில் போயிடுச்சு தேர்ட்டியத் மினிட் டுவெண்ட்டியத் மினிட்ல. அதுக்கப்புறம் பவுன்ஸ் பேக் பண்ணி ஃபார்ட்டி த்ரீ டுவெண்ட்டி நைன் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். You மும்பாக்கு அஜித் சௌஹான் பன்னெண்டும், சுனில்குமார் கேப்டன் ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்தார். பல்தனுக்கு பங்கஜ் மொய்தே ஒம்போதும், அபினேஷ் நடராஜன் நாலு, அஜித் குமார் விளையாடாரு சப்ஸ்டியூட்டாக ஒரு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது பொன்னேரி பல்தனுக்கு அவர். அதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சுனில்குமார் என்னமோ சொன்னார், அது என்ன சொல்லுங்கன்னு. சுனில்குமார் தான் இப்போ is the best captain of P K L. நேற்று மேட்ச் ஜெயிச்சதுனால ஓவரால் எத்தனை சீசன் நடந்துட்டு இருக்கு இல்லையா, பதினோரு சீசனில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இவர் தான் பெஸ்ட்டு கேப்டன். நேற்று தான் அந்த அச்சீவ்மெண்ட் அவர் கிடச்சிது. அதுதான் அவங்க கேட்குறாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு. அதுக்கு முன்னாடி கோச் என்ன சொன்னார்னு கடற்கடன்னு சொல்லிடுறேன். இதில் ஈரானியன் கோச் தான் அவர் சொன்னார், ரெண்டு டீமுமே ஈக்குவலி குட்டு, நாங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில், பட் லாஸ்ட் ஃபியூ மேட்சாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட்ல தான் ஜெயித்தோம். ஆனால் இந்த மேட்ச் பதினாலு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் ஜெயிச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வெரி குட், இவ்வளோ பெரிய மார்ஜினில் ஜெயிக்கிறது forty three twenty nine. Ajit Chauhan வந்து ரொம்ப நல்ல பிளேயரு, பட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல சீசன், நிறையா தவறுகள் பண்ணுறாரு, பட் போக போக எக்ஸ்பீரியன்ஸில் அவர் நல்ல பிரமாதமான பிளேயர் ஆகிடுவாருன்னாரு கோச்சு. அப்படியே கோச்சை நவுத்திடுவோம். நம்மள்ட்ட ஒரு சுனில்குமார் சுனில்குமார் தான் கேட்டாங்க. அப்புறம் சுனில்குமார் மேட்சை பற்றி சொல்லு, what you think அப்படின்னு சொன்னார். फर्स्ट हाफ टाइम से पहले दोनों टीमों ने अच्छा खेला, do or die पे मैच चल रहा था. அதாவது ஹாஃப் டைம் முன்னாடி வரைக்கும் ரெண்டு டீமுமே நல்லா தான் விளையாடிட்டு இருந்தோம். டூ ஆர் டைல தான் மேட்சை மூவ் ஆகிட்டு இருந்தது. அந்த பங்கஜ் மொய்தோட சூப்பர் ரைடு அவங்க பக்கம் திரும்பிடுச்சு மேட்ச்சு. நைன்டீன் சிக்ஸ்டீன் ஆயிடுச்சு ஆஃப் டைமில். பட் கோச் எங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ஸ் கொடுத்தாரு, சொன்னார் உங்களால் முடியும் போன்னு. அந்த கான்ஃபிடென்ஸோடு தான் நாங்கள் அந்த செகண்ட் ஹாஃப் விளையாண்டோம். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூவே எங்கள் அஜித் வந்து சூப்பர் ரைடு எடுத்து கொடுத்துட்டாரு. அந்த மேட்ச் எங்கள் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சது அஜித் சௌஹான்னு சொன்னார். அப்புறம் கேட்டாங்க, நீ தானே most successful captain of P K L, அதை பற்றி என்ன நினைக்கிறேன், எப்படி ஃபீல் பண்ணுறேன்னு. அதுதான் முக்கியமான விஷயம். அவர் சொன்னார், बहुत खुश हूँ, ரொம்ப சந்தோஷம், பிகேஎல்க்கு பெஸ்ட் கேப்டன் பண்ணா எனக்கு பிகேஎல் கேப்டன் பெஸ்ட் ஆனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். अनूप कुमार भाई साहब और अजय ठाकुर भाई साहब, इनसे कप्तानी सीखी है मैंने और ये जीत बेस्ट कैप्टन का अवार्ड जो मिला मुझे उनका समर्पित है। அதாவது டெடிகேட் பண்ணுறேன் அவங்களுக்கு. நான் இன்னைக்கு இந்த நிலைமையில நல்ல கேப்டன் இருக்கான அது காரணம் அஜய் தாக்கூர் சாப்பும் அனுப்குமார் சாப் தான். அவங்ககிட்ட அந்த கேப்டன்சி பற்றி நிறைய கற்றுக்கிட்டேன், இந்த இதை டெடிகேட் பண்ணுறேன், அவங்கள தான் சேரும் சமர்ப்பிக்கிறேன். அந்த ரெண்டு பேருக்கும் சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்னது. அப்புறம் கேட்டாங்க கம்மிங் மேட்சை பற்றி சொல்கிறது, இவங்க மேட்ச் அடுத்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ட்டு அதான் அப்படி கேட்டார். ஏன்னா இவர் ஏற்கனவே ஜெய்ப்பூரில் விளையாண்டவர் போன சீசன்லாம்.
சொன்னார், ஏ கபடியை பாய், இது கபடி கபி तो मुंबई से खेलना पड़ता है, कभी जयपुर से खेलना पड़ता है. கபடியில் வந்து பிகேஎல் மாதிரி லீக்கில் சம்டைம்ஸ் நீங்கள் மும்பைக்கு விளையாட வேண்டியிருக்கும், சம்டைம் ஜெய்ப்பூருக்கு விளையாட வேண்டியிருக்கும். அப்படி தான் டோர்னமெண்ட்டே போகும். அண்ட் ஜெய்ப்பூர்கிட்ட நான் ரெண்டு சீசன் விளையாண்டேன், ஒரு சீசன் செமிஃபைனல் கொண்டு போனேன், ஒரு சீசன் கப்பை ஜெயிச்சிட்டேன். வெரி குட் டீம் அவங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரு. அதுவும் இல்லாமல் அர்ஜுன் தேஷ்வால் என்ன கேட்டிங்கன்னா பிகேஎல் லெவனில் பெஸ்ட் ரைடர், பிகேஎல் லெவனில் ஃபுல் பிகேஎல்ல சொல்கிறாரு, பிகேஎல் லீக்லேயே பெஸ்ட் ரைடர் அர்ஜுன் தேஷ்வால் தான். ஸோ அவரை ஸ்டாப் பண்ணணும் நாங்கள். அதே மாதிரி டிஃபென்ஸில் அவங்ககிட்ட அங்குஷ் இருக்கார், அவரும் வெரி குட் டிஃபெண்டரு. அண்ட் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், இன்றைக்கி எப்படி விளையாண்டோமோ அதான் அந்த புனேரி பல்தனுக்கு எந்த மாதிரி விளையாண்டோமோ அதே மாதிரி விளையாடி நல்ல மார்ஜினில் ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம் பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, வரப்போகிற எல்லா மேட்சஸும் நல்ல மார்ஜினில் ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சிம்பிளாக பேசினார். அந்த டெடிகேட் பண்ணதான் ரொம்ப நல்லா இருந்தது. அது அஜய் தாக்கூர் சாப் அவர் அனுப்குமார் சாப்குமார் டெடிகேட் கருத்தார், வெரி குட். யாருமே சான்ஸை கொடுக்கல யூ மும்பாக்கெல்லாம் ஸ்டார்டிங்கில். எங்கே இருக்காங்க பாருங்கள் இவங்க. தெலுங்கு டைட்டன்ஸ், பாட்னா பைரேட்ஸ், நம்மள டீமை தான் தமிழ் தர பெஸ்ட்டு டிஃபெண்டர் டீம்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்க காமெண்டேட்டர். எங்கே இருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். எனிவே அந்த மேட்ச் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. இப்போ குஜராத் ஜெயின் வருது, வெள்ளிக்கிழமை தானே, நிறையா இருக்குது விஷயம். அதுக்கு முன்னாடி வந்து சித்தார்த்தன் ஒரு பையனை எடுத்திருக்காங்க சிஎஸ்கே. அவர் யார் என்னன்னு பேசியிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு ஒரு லைக்கு போட்டுருங்க. ஸோ இப்போதைக்கு இதான் ஐயூ மும்பை என்ன சொன்னாங்க, மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க புனேரி பல்தன்ட்ட. அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு சொல்லுங்கள். பரி பார்த்தது முன்னாடி லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.